மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மேஷம் ராசி. மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்போ என்ன நடக்கும், கிரகங்களினுடைய நிலையை பொறுத்து, கிரகங்களினுடைய சேர்க்கையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில் இதெல்லாம் சிறப்பாக அமையுமா, எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தையும் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதையும் யாரும் சொல்லாத அளவிற்கு துல்லியமாக தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக எதிர்பாராத ஒரு திருப்பம், ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வரக்கூடியது தான் உங்களுடைய மேஷம் ராசி. மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் அதிக உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் உணர்ச்சி மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. அது மட்டுமல்ல, நம்பிக்கையான தலைவர்கள் மேஷம் ராசியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்போவுமே மற்றவர்களை சார்ந்தோ மற்றவர்களுடைய பேச்சை கேட்டோ வாழ மாட்டீங்க. பெரும்பாலும் உங்களுடைய சொந்த நம்பிக்கை, லட்சியங்கள் மற்றும் யோசனைகள் இதன்படி தான் வாழ்வீங்க. பொதுவாகவே உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே நல்ல மற்றும் கெட்ட குணங்கள் ரெண்டுமே இருக்கும். இதில் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? விதிவிலக்கு அல்ல. மேஷம் ராசியை சேர்ந்த உங்ககிட்ட சில அற்புதமான நல்ல எண்ணங்களும் இருக்குது, கெட்ட எண்ணங்களும் இருக்குது. பொதுவாகவே மேஷம் அப்படின்றது முதல் ராசியாக இருப்பதால் இயற்கையாகவே தலைமைத்துவ பண்பு அப்படின்றது உங்ககிட்ட இருக்கும். மற்றவர்களை எப்படி கையாள வேண்டும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வலுவான தலைமை பண்பு உங்ககிட்ட இருப்பதால் அனைத்து முயற்சிகளையும் வெற்றியாளர்களாக இருப்பீங்க. நீங்கள் வாய்ப்புக்காக காத்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கான வாய்ப்பை, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை நீங்களே உருவாக்கி கொள்பவர்களாக இருப்பீங்க. மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராஜ யோகம் அப்படின்றது அதிகம்னு சொல்லலாம். ஜாதக அமைப்பு பலன்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிரக தசா புத்தி மாற்றத்தின்படி பல பலன்கள் பல வகைகளில் இருக்குது. இதில் கிரகம் இருக்கக்கூடிய இடம், கூட்டு கிரக சேர்க்கை, பார்வை, கிரகங்களினுடைய பார்வை, இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் தீமைகள் நிச்சயம் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே சந்திரன், லக்னம் ஆகியவற்றை கொண்டு யோகங்கள் நிர்ணயம் செய்வாங்க. சந்திரனை மையமாக வைத்து சந்திராதி யோகங்களும் கணக்கிடப்படுது. சந்திரன் தினக்கோள், தினமும் ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை கடந்து செல்கின்ற கிரகம். அதனால் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களின் பார்வை சந்திர பகவான் மேல் விழும். சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்க்கும் பொழுது உண்டாகக்கூடிய பலன்கள் என்னென்ன, மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதையும் கணித்திடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மூக்கின் மேல் அடிக்கடி கோபம் வரும். தங்களுடைய காரியங்களை பிடிவாதமாக விடாப்பிடியாக சாதித்து கொள்வீங்க. கைராசி மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. தாயார் வழியில் சொத்து, உயில் சொத்து, தான சொத்து எல்லாம் வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் அனைத்து துறைகள்லையும் பிரகாசிக்கக்கூடிய யோகம் உங்ககிட்ட இருக்கின்றது. அதீத விருப்பம் அந்த மாதிரியான விஷயங்களில் உறவில் உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்லாமல் தகாத பிற சேர்க்கையும் நிச்சயம் உண்டாகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களிடம் உள்ள தன்னம்பிக்கை எப்போதும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் ஊக்குவிக்கும். இந்த நம்பிக்கை இறுக்கமான சூழ்நிலைகளில் கூட இருக்கும். கஷ்டமான சூழ்நிலைகளில் கூட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுதந்திரமாக எப்பவுமே வாழ வேண்டும் என்று நினைப்பீங்க. பொதுவாக மேஷம் ராசிக்காரர்கள் ஒரு முன்னோடியாக இருக்க விரும்புவீங்க மற்றும் மற்றவர்களை பின்பற்றுவதை விட தன்னுடைய சொந்த வழியிலேயே எந்த விஷயங்களையும் செய்பவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய ராசி முதல் ராசியாக இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கு. செவ்வாய் கிரகத்தால் உங்களுடைய ராசி ஆளப்படுவதால் மிகவும் ஆற்றல் மிக்கவர்கள். கடினமான சூழ்நிலைகளை கூட உற்சாகமாக நம்பிக்கையுடன் கடந்து வந்துடுவீங்க. முக்கியமாக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதிர்மறையாக யோசிக்காமல் எதையும் நேர்மறையுடன் யோசித்து அதை திறம்பட செய்வீங்க. நம்ப முடியாத வலிமை உங்ககிட்ட இருக்கும். துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பீங்க. வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டீங்க, தயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இறுக்கமான சூழ்நிலைகள்லையும் வாழ்க்கையின் வீழ்ச்சிகள்லையும் தைரியமாக இருப்பீங்க. எப்பவுமே வித்தியாசமாக எதையாவது செய்வதற்கான வழியை ஆராய்ந்து கொண்டே இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரே வேலையை செய்ய உங்களுக்கு பிடிக்காது. கலை பணிகளின் மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
எதிர்மறை பண்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுய முன்னேற்றம் குறித்த கவலை சற்று அதிகமாக இருக்கும். நம்மளால் இதை செய்ய முடியுமா, முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் ஒன்றை செய்து முடிப்பேன் அப்படின்ட்டு யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வழியில் எது வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் கூடுதல் முயற்சி செய்து வெற்றிகரமாக முடிச்சிடுவீங்க. உங்களை சுற்றியுள்ள அனைவரையும் விட உங்களுக்கு அதிக அறிவும் அதிக திறமையும் இருப்பதாக நீங்கள் உணர்வீங்க. மற்றவர்களுடைய உணர்ச்சிக்கு நீங்கள் சில சமயங்களில் மதிப்பு தர மாட்டீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனம்னே சொல்லலாம். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்களுடைய கவனம் எப்போதும் தன் மீது இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. எப்பவுமே எல்லாவற்றிலும் மையமாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. மற்றவர்களை விட சிறப்பாக எதையும் செய்யணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பலவீனம் என்ன என்று பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கோபம் வரும். கோபத்தை எப்படி சமாளிப்பது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் விரும்பும் வழியில் விஷயங்கள் நடக்காத போது அல்லது உங்களுடைய வேலையில் யாராவது தவறு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக கோபம் வரும். ராசி அப்படின்னா நட்சத்திரம் அதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த வகையில் அஸ்வினி பரணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் உங்களுடைய மேஷம் ராசியில் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மேஷம் ராசிக்காரர்கள். உங்களுடைய ராசியின் வடிவம் ஆட்டின் வடிவத்தை குறிக்கின்றது. ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவகப்படுத்தினா மேஷத்தை கபாலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உங்களுடைய குணங்கள் எப்போ என்ன நடக்கும், எப்படி நடக்கும், உங்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எப்பவுமே மிகச்சிறந்த குணத்தை கொண்டவர்களாக இருப்பீங்க. நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நேரான நடை யாவும் உங்ககிட்ட இருக்கும். மற்றவங்க பார்க்கும்போது இவனடா வெகுளி போல இருக்கான், இவனடா சோதா பையனாக இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் உங்களை பார்த்த உடனே தோன்றும். ஆனால் அதன் பிறகுதான் தெரியும் உங்களுடைய குணம் என்ன, உங்களுடைய திறமை என்ன அப்படின்றது. அதையெல்லாம் கண்டு மற்றவர்கள் பயந்துடுவாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு திறமையும் அந்த அளவிற்கு தைரியமும் உங்ககிட்ட எப்பவும் இருக்கும். உங்களுடைய பதினைந்து வயதுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து திறமைகளும் வெளிப்பட துவங்கும். குறிப்பாக கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லிலும் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும். உங்களுடைய இருபது வயதுக்கு பிறகு நீங்கள் யார் அப்படின்றத உங்களுடைய வேலையின் மூலமாக நிரூபித்து காண்பிப்பீங்க. அதாவது பதினைந்து வயதில் ஒரு தொடக்கமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை இருபது வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை வெளி உலகிற்கு காட்ட ஆரம்பிப்பீங்க. இருபத்தைந்து வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் மூலமாகவோ அல்லது உங்களுடைய நீங்கள் சார்ந்திருக்கின்ற வேலை மூலமாகவோ மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் யாரும் தொட முடியாத அளவிற்கு ஒரு உச்சத்தை தொடுவீங்க. அது மட்டுமல்லாமல் இனிமையான ஒரு வாழ்க்கை அப்போது தான் உங்களுக்கு ஆரம்பமும் ஆகும். முப்பது வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கிரக நிலைகளை பொறுத்து ராசியின் அமைப்பை பொறுத்து நிச்சயம் உங்களுக்கு மாறும் என்றே சொல்ல வேண்டும். இதுவரை உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே பலமாக மாறும் தருணம் என்றால் அது முப்பது வயதுக்கு பிறகுதான். உங்களுடைய அதாவது செயல்கள் என்ன, நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களுடைய திறமை என்ன அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் ஊரறிய உலகறிய தெரிய வைப்பீங்க. சொந்தமாகத்தான் உழைத்து நாம் முன்னேற முடியும், மற்றவங்களை நம்பினா எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற எண்ணம் எல்லாமே இந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு தீர்க்கமான ஆயுள் கொண்டவர்களாகவும் தெய்வ பக்தி கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. பொறுமை அப்படின்றது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடையாதுன்னே சொல்லலாம். நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் அப்படின்ற துடிப்பு கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. இதனால் சில பிரச்சனைகளையும் சந்திப்பவர்களாக இருப்பீங்க. வீரம் கோபம் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களை அடக்கி ஆட்சி செய்வதிலையும் அதிகாரம் செலுத்துவதிலையும் வீரதீரமான செயல்களில் ஈடுபடுவதிலையும் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முதன்மையானவர்களாக இருப்பீங்க. பிறரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக திறமையிலையும் முன்னிலையில் இருப்பீங்க. தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்கு எந்த துன்பங்கள் நேர்ந்தாலும் உதவி செய்வதற்கு தயாராக இருப்பீங்க. எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஐந்து ஐந்து வருடமாக பதினைந்து வயதிலிருந்து பார்த்தோம். அந்த வகையில் முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு என்ன நடக்கும்னா, சின்ன வயசில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களுடைய மனதில் ஒரு ஆணி பதித்தார் போல பதிந்து, இதன் பிறகாவது நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொண்டு மிக பெரும் அளவில் முன்னேற்றம் காண வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. எப்படியாப்பட்ட நேரத்துலையும் சரி, தான் சொல்கிறது தான் சரி அப்படின்ட்டு வாதிடுவீங்க. யாரிடமாக இருந்தாலும் அது வந்து மிக பெரும் ஒரு பணக்காரராக இருந்தாலும் சரி, மிக பெரும் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, தான் சொல்கிறது தான் சரி அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட வாதிடுவீங்க. நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகம் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் எல்லா விஷயத்தையும் சமாளித்து விடும் ஆற்றலையும் பெற்றிருப்பீங்க. கௌரவத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தான் ஏற்றுக்கொண்ட பணிகளில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் பொறுமையோடு இருந்து அதை முடித்து காட்டுவீங்க. நாற்பது வயதுக்கு பிறகு நினைத்தது நடக்கும். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு அடிக்கும். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு கிரகங்களின் நிலையை பொறுத்து உங்களுடைய குடும்பத்தின் நிலையும் தலைகீழாக மாறும். திருமண வாழ்க்கையும் தலைகீழாக மாறும். நிச்சயம் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஐம்பது வயதுக்கு பிறகு சுகபோக செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை நிச்சயம் உண்டு. ஐம்பத்தைந்து வயதுக்கு பிறகு இனி என்னடா நமக்கு கவலை அப்படின்ற ஒரு எண்ணமும் உண்டாகி சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொண்டு சீரோடும் சிறப்போடும் வாழ்வீங்க. அறுபது வயதுக்கு பிறகு எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் நினைத்தபடியே வாழ்க்கை செல்லும். இப்படியா ஒவ்வொரு ஐந்து வயது காலகட்டத்திலையும் என்ன நடக்கும், எப்போ என்ன நடக்கும், எப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. எப்போ என்ன நடந்தாலும் இறை வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாகவே மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம், அதாவது மலை சார்ந்த இடம்தான் குறிஞ்சி நிலம், அதுதான் உங்களுடைய ராசியின் அமைப்பின்படி பொருத்தமானதாக இருக்கின்றது. அப்படி அமைந்த தலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்வு மலையளவு உயரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.